வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான, விசித்திரமான ஒரு கதைக்குள்ள போக போறோம். ஒரு சாதாரண மனுஷன், ஆனா அவரோட பயணம் மட்டும் ரொம்பவே அசாதாரணமா இருந்துச்சு. வாங்க, குப்புசாமியோட அந்த மாயாஜால குடை பயணத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
சரி, கதை ஆரம்பிக்குது. ஒரு பெரிய ஆலமரம். சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, உங்க கண்ணு முன்னாடி ஒரு பெரிய பழமையான ஆலமரம் எவ்ளோ கம்பீரமா நிக்குதுன்னு.
அந்த மரத்தோட அடர்த்தியான நிழல்ல பாத்தீங்கன்னா வெளியில இருக்கிற எந்த சத்தமும் கேட்கல. ஒரே அமைதி. அங்க ஒரே ஒரு சேர் மட்டும் தனியா இருக்கு, யாருக்காகவோ காத்துட்டு இருக்கிற மாதிரி. ஆனா இந்த அமைதிக்கு பின்னாடி ஒரு பெரிய புயலே வரப்போகுதுன்னு அப்போ யாருக்கு தெரியும், இல்லையா?
சரி, இந்த அமைதியான சூழலுக்குள்ளதான் நம்ம ஹீரோ குப்புசாமி வர்றாரு. அவர்கிட்ட பெருசா எந்த பிளானும் இல்ல. ஆனா மனசுல ஒரே ஒரு சின்ன ஆசை மட்டும் இருந்துச்சு.
அப்படி என்னங்க பெரிய ஆசை? வேற ஒன்னும் இல்ல, அந்த சேர்ல உட்காந்து கையில கொண்டு வந்த சுண்டல் பொட்டலத்தை பிரிச்சு நிம்மதியா சாப்பிடணும், அவ்வளவுதான். பாருங்க, எவ்ளோ சிம்பிளான ஒரு சந்தோஷம்.
ஆனா பாவம், அந்த அமைதி ரொம்ப நேரம் நீடிக்கல. அடுத்த செகண்டே எல்லாமே தலைகீழா மாறப்போகுது. குப்புசாமியோட அந்த சின்ன சுண்டல் ஆசை ஒரு பெரிய அட்வென்ச்சரா மாறப்போகுது.
திடீர்னு வானம் கரு கருன்னு இருட்ட ஆரம்பிக்குது. அவ்வளவுதான், அந்த மாற்றம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. குப்புசாமியோட அந்த அமைதியான மதிய நேரம் இப்போ களைய போகுது.
லேசா தூறல் போட ஆரம்பிச்சதும் நம்ம குப்புசாமி உடனே என்ன பண்றாரு? டக்குன்னு தன்னோட கொடைய விரிக்கிறாரு. சரிதானே? மழை வந்தா கொடை பிடிப்போம். ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். ஆனா அந்த தூறல் அடுத்த நிமிஷமே பேய மழையா மாறுது. அடேங்கப்பா, வானமே பொத்துக்கிட்டு ஊத்துற மாதிரி விடாம கொட்டு கொட்டுன்னு கொட்டுது.
அந்த மழையில கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரே வெள்ளக்காடு. குப்புசாமிய அவரோட சேர், கொடை எல்லாத்தையும் சேர்த்து அந்த வெள்ளம் அடிச்சிட்டு போகுது. பாருங்க, ஒரே ஒரு நிமிஷத்துல எல்லாமே மாறிடுச்சு.
வெள்ளத்துல அடிச்சிட்டு போனவரு கடைசில எங்க வந்து நிக்கிறாருன்னு நினைக்கிறீங்க? அவரே ஷாக்காகி கத்துறாரு, அதோ பார், கடல், கடல்! ஆமாங்க, அந்த சின்ன ஊர் வெள்ளம் அவரை நேரா கடல் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருச்சு. இத நம்ப முடியுதா உங்களால?
கடல்ல வந்து விழுந்ததே ஒரு பெரிய ஷாக்னா அடுத்து நடக்க போறது அதை விட பெரிய ஆச்சரியம். குப்புசாமியோட பயணம் இத்தோட முடியல. இதுல ஒரு புது, யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் வரப்போகுது.
அவரோட கொடை ஒரு போட் மாதிரி மிதந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு பெரிய திமிங்கலம் வாய அகலமா திறந்துகிட்டு இவரை நோக்கி வருது. அடுத்த செகண்ட் என்னாச்சு? குப்புசாமி நேரா அந்த திமிங்கலத்தோட வாய்க்குள்ள. இங்கதான் கதையே சூடு பிடிக்குது. நம்ம குப்புசாமி பயந்து போயிடல. திமிங்கலத்தோட வாய்க்குள்ள போனதும் உள்ள இருந்து அதோட வயித்துல ஓங்கி ஒரே உதை. அதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? அந்த திமிங்கலம் அவரை வெளியே துப்பிடுச்சு.
அதுவும் சும்மா இல்ல, ம் பூ அப்படின்னு ஒரு பெரிய சத்தத்தோட. பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன வேடிக்கையான விஷயங்கள் தான் இந்த கதையோட அழகே. திமிங்கலன் துப்புன அந்த ஃபோர்ஸ்ல குப்புசாமியோட பயணம் அடுத்த லெவலுக்கு போகுது. கடல்ல இருந்து இப்ப நேரா வானத்துக்கு.
என்னங்க சொல்றீங்க? ஆமா, குப்புசாமி தன்னோட கொடைய கெட்டியா புடிச்சுக்கிட்டு வானத்துல பறக்க ஆரம்பிக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு திமிங்கலம் தூக்கி போட ஒரு கொடைய வச்சு வானத்துல பறக்கிறது என்ன ஒரு அட்டகாசமான கற்பனை.
கொஞ்ச நேரத்துல கிளைமேட் மாறுது. மழை நின்னுடுச்சு, காத்தோட வேகமும் குறைஞ்சிருச்சு. இதனால என்னாச்சுன்னா அந்த கொடை ஒரு பாராசூட் மாதிரி ஆயிடுச்சு. குப்புசாமி மெதுவா கீழே இறங்க ஆரம்பிக்கிறாரு.
அவரோட இந்த விசித்திரமான, நம்பவே முடியாத பயணம் ஒரு முடிவுக்கு வருது. ஆனா அவர் எங்க இறங்குறாரு? ஆரம்பிச்ச இடத்துக்கே வராரா? இல்ல இல்ல, கதை இன்னும் முடியல.
இல்லவே இல்ல. அவர் மெதுவா கீழே இறங்கி வந்து அங்க கட்டியிருந்த ஒரு வலையில தொப்புன்னு வந்து விழுகிறாரு. பாத்தீங்களா, பயணத்தோட ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் ஒரு புது சத்தம், ஒரு புது விசித்திரம்.
யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பெரிய பயணம், கடல்ல விழுந்து திமிங்கலம் முழுங்கி வானத்துல பறந்து கடைசியா ஒரு வலையில வந்து விழுந்ததும் அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அப்பாடா, இனிமையாச்சும் சுண்டல் சாப்பிடலாம். ஆமாங்க, இவ்ளோ நடந்த பிறகும் குப்புசாமியோட ஒரே குறிக்கோள் என்ன தெரியுமா? ஆரம்பத்துல என்ன நினைச்சாரோ அதேதான், தன்னோட சுண்டல நிம்மதியா சாப்பிடணும். அந்த பெரிய பயணத்தோட எந்த ஒரு ஷாக்கும் அவரோட அந்த சின்ன ஆசைய கொஞ்சம் கூட மாத்தல. இந்த கதை நமக்கு என்ன சொல்ல வருது? ஒருவேளை நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய புயல் அடிச்சாலும் நம்மளோட சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுதா? நீங்க சொல்லுங்க, ஒரு சின்ன ஸ்நாக்ஸ்க்காக இந்த மாதிரி ஒரு பெரிய பயணம் போயிருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.